ஓசியில சாப்பிட்டா உடம்புல ஒட்டாது பாக்கிய. அது யூனிஃபார்ம் போடாம ஓசியில சாப்பிட்டாத்தே உடம்புல ஒட்டாது போல. யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா எவ்வளவு வேணாலும் திங்கலாம். செரிமான சக்தி அவங்களுக்குலாம் அதிகமா இருக்கும் போல. ஆனா ஊரை பத்திரமா பாத்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லி அரசாங்கம் ஒரு யூனிஃபார்மை கொடுத்து இவங்களை அமுச்சு விட்டா, இவங்க கடை கடையா ஏறி இருந்து கணக்கு இல்லாம தின்னுட்டு கடைசியில காசையும் கொடுக்காம கையை காமிச்சிட்டு வர்றாங்களா? பாத்துங்களா நமக்குள்ளையா சார்? இப்போ ரீசெண்டாக ஒரு பில் ஒன்று வந்துச்சுல்ல, ஒரு பயங்கரமான சர்க்குலேட் ஆச்சு. பிலால் ஹோட்டல் பில்லு, பிரியாணியா தின்னு விட்டு கடைசியில காசு கொடுக்காம ஏமாத்திட்டாப்பா. வருஷ மாசத்துக்கு 40,000 ரூபா, ஒரு வாரத்துக்கு 10,000 ரூபாய்க்கு குறைய டார்கெட் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காயப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பில்லு வந்து ஒரு சர்க்குலேட் ஆச்சு இல்லையா? அந்த பில்லு போலி பில்லா. ஆக்சுவலி அவர் சாப்பிட்றதே இல்லை. அதான் அந்த சாப்பிட்றதே இல்லைன்னா சோறு திங்கிறதே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அந்த ஹோட்டலில் சாப்பிட்றது இல்லையா? அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, அந்த இன்ஸ்பெக்டருக்கு வந்து உடம்பு சரியில்லையா, அதனால அவர் வந்து வீட்டில இருந்து தான் எப்பயுமே சாப்பாடு கொண்டு வருவார். ஹோட்டல்ல அவர் சாப்பிட்றதே கிடையாது. இது அந்த இன்ஸ்பெக்டரை எவனோ ஒருத்தன் பழி வாங்குறதுக்காக பத்திரிகைக்காரன் ஒருத்தன் அவருக்கும் அவருக்கும் சண்டையாம். அதனால அந்த பத்திரிகைக்காரன் இந்த மாதிரி பில்லை வந்து ஃபோர்ஜ் பண்ணி வெளியில போட்டேன் அப்படின்னு சொல்லி ஹோட்டல்காரரு, அந்த ஹோட்டல்காரரே வந்து இவரை எனக்கு யாருன்னே தெரியாதுங்க, இவர் அந்த மாதிரிலாம் எங்க கடையில வந்து சாப்பிடலைங்க, மற்றபடி இது அத்தனையும் பொய்யுங்க, எங்க கடையில வந்து எல்லாரும் காசு கொடுத்தா வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. அது உண்மையா கூட இருக்கலாம். நல்லா தெரிஞ்சுங்க, எல்லா போலீஸ்காரங்களும் இப்படியே கையேந்தி நிற்பாங்க அப்படின்லாம் கிடையாது. போலீஸ்காரங்களும் நல்லவங்கெல்லாம் இருக்காங்க. காசு மட்டுமே கொடுத்து வாங்கி எங்கே போனாலும் எதுக்குமே வந்து தன்னோட அதிகாரத்தை யூஸ் பண்ணாத போலீஸ் எல்லாம் நிறையாவே இருக்கிறாங்க. அதுலலாம் இல்லை. அதுக்காக எல்லா போலீஸுமே நல்ல போலீஸு, யாருமே காசே வாங்குறது இல்லை, யாருமே வந்து அதை அவங்க வந்து மிரட்டி உருட்டி அப்படிலாம் தயவு செய்து வந்து எந்த விதமான ஸ்டோரியையும் சொல்லிடாதீங்க, சிரிச்சிருவாங்க. ஒன்றும் இல்லை, தள்ளுவண்டி கடையில் போயிட்டு அள்ளி முழுங்கிட்டு கடைசியில் வந்து அவங்களுக்கு பில்லு கொடுக்காம போகிற கேஸ் எல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. டீ கடை, பங்கு டீ கடை இருக்குல்ல, அந்த பங்கு டீ கடையில் காப்பியையும் சிகரெட்டெல்லாம் வந்து ஒரு சிகரெட்டு விற்றா ₹1 கிடைக்காது, ₹1 கிடைக்காது சில இடங்கள்ல. அவங்களுக்கெல்லாம் போயிட்டு அவங்க சிகரெட்டை வாங்கி வச்சுட்டு பேசாமல் கிளம்பி போயிடும். அதுல 1 2லாம் இல்லை, 2-3 பாக்கெட்டில் போட்டு போயிட வேண்டியது. அந்த மாதிரி கேஸ் எல்லாம் இவ்வளவு ஏன் சார்? சைக்கிளில் டீ தள்ளிட்டு போறாள் நைட்டு 10-12 மணிக்கு, அவங்கிட்ட புடுங்கி திங்கிற போலீஸும் இருக்குது. இதுல எல்லாம் தயவு செய்து யாரும் சொல்லிடாதீங்க.
இதை கேட்டோன்னே கோவம். அதாவது நான் இப்பயும் சொல்லிட்டேன், நிறையா பேர் நல்லது பண்றவங்க இருக்கிறாங்க, ஆனா நிறையா பேர் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க குடும்பம் அதான் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்க மாட்டேன்றாங்க. இன்னைக்கு வாங்கி திங்கிறோமே, இந்த சாபம், இவங்களோட அந்த கஷ்டம், இதெல்லாம் ரிப்பீட் ஆகி நாளைக்கு பின்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று ஆகுமே, எதுக்கு அவங்களுக்குலாம் யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க? இதில் உண்மையிலே பிச்சை எடுக்கிறாங்க தெரியுமா? பிச்சை எடுக்கிறவங்கள கூட நம்ம அவங்கள பார்க்குறப்ப அவங்க மேலே ஒரு மதிப்பு வரும். ஆனால் இந்த மாதிரி சில பேர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள பார்க்குறப்ப இதெல்லாம் எதுக்கு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு நிற்கிது, இதெல்லாம் எதுக்கு இந்த தொழிலுக்கு வந்துச்சு, பேசாமல் வேற ஏதாச்சும் ஒரு தொழிலுக்கு போயிருக்கலாம். தப்பாக நினைக்காதீங்க. பல இடங்கள்ல வெளியில சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளேயே அமுக்கிட்டு அவனை பேச முடியாது. பேச ஒன்றும் இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நைட்டு கடை, ஏதோ ஒரு எந்த ஊரும் சரியா தெரியல, ஒரு லேடி போலீஸ் ரோந்துக்கு போறப்ப பன்னு பிஸ்கட்டு டீ அது இதுன்னு எல்லாத்தையும் அள்ளி தின்னுவிட்டு காசு கொடுக்காம போயிட்டே இருந்திருக்கு. கொஞ்ச நாள் பேசாம இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அந்த அம்மா வந்து உள்ள அடிச்சு நொடிச்சு அந்த கடையை காலி பண்ண காட்சி, சிசிடிவி காட்சியெல்லாம் பார்த்தேன். அப்படியும் இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் நல்லவங்க இல்லை அப்படின்னாலும் எல்லா இடத்துலையும் கெட்டவங்க இருக்கிறது. கெட்டவங்கன்னா என்ன, அதாவது எல்லா யூனிஃபார்மை போட்டுக்கிட்டா எல்லாமே தமிழ்நாடே நம்மளுது, எல்லா இடமும் எல்லா பொருளும் நமக்கு தான். என்ன வேணாலும் எந்த பொருளை வேணாலும் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம இஷ்டத்துக்கு போயிடலாம். யாரும் கையில காசுன்னு கேட்டு வந்துடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கேன். அதாவது ரோட்டு கடையில் இந்த தக்காளி இக்காளி இந்த சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ் அதுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு போகிற போலீஸை நான் பார்த்துருக்கேன். வெறும் 30 ரூபா தான் இருக்கும். 30 ரூபாய் இருந்தாலும் அந்த 30 ரூபாய் கொடுத்துட்டு போகிறவங்களையும் பார்த்துருக்கேன். அதே நேரத்தில் ஒரு 5 ரூபா வடையை தின்னுட்டு அப்புறமா பார்த்துக்கலாம் வரட்டா அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரன் என்ன பண்ணுவான், சரி ரைட்டு போயிட்டு வாங்க சார், சல்யூட் அடிக்கிறாங்க அப்படின்றதுனால நம்ம மேலே பயங்கர மரியாதை, நம்ம சேவையை பாராட்டி அவங்க வந்து நமக்கு ஏதாச்சும் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. சனியை தின்னுருச்சு, என்னத்தை பண்றது, நாயை கவிட்டு போயிட்டு நினச்சிக்க வேண்டியதான்ற அந்த நினப்புலையும் பல பேர் இருக்கிறாங்க. வயிற்றுல கொட்டிக்காதீங்க. என்னைக்கா இருந்தாலும் இன்னைக்கு வேணா நம்ம நல்லா இருப்போம், நம்ம வேணா நல்லா இருப்போம். நம்ம பொத்து போட்டிருக்கோம் இல்லையா, நீங்க ஆசையை வளர்க்குறீங்க இல்லையா, நிறைய பேர் இந்த மாதிரி வாங்கி வச்சிருக்கீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாளை அது உங்களுக்கு ரிவிட் அடிக்கும். பார்த்து நன்றி.